Welcome to YK TV Super Singer season 10. So Super Singer season 10 Sunday episode அதை வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்த வாரம், அதாவது இந்த வாரம் என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அநேகமாக WILDCARD ரவுண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை இதே சுச்சுவேஷனில் தான் WILDCARD round வந்தது. போன முறை 2 வைல்டு கார்டு வந்தது. அதாவது நவம்பரில் ஆரம்பித்து அது வந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூனில் தான் முடியும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி இருந்தது போன தடவை. ஆனால் அப்போ என்னென்னா நடுவில் ஜனவரி மாதமே ஒரு 6 பேரை உள்ளே அனுப்புனாங்க. அதாவது டாப் 20 செலக்ட் பண்ணுறாங்க. அந்த 23 or 24 உள்ளே அனுப்பிச்சு அதில் வந்து டாப் 30 இருப்பாங்கல்ல, செலக்ட் ஆகாத ஒரு 6-7 பேர். ஸோ அந்த 6 பேரை மொத்தமாக உள்ளே அனுப்பிச்சு அதுலேருந்து ஒருத்தர்னு உள்ளே அனுப்புனாங்க. அந்த மாதிரி அனுப்புன ஒரு வைல்டு கார்டு இருந்தது ஜனவரி மாதமே. அதுக்கப்புறம் கரெக்டாக என்ன பண்ணாங்கன்னா மார்ச் மாதம்னு நினைக்கிறேன். மார்ச் மாதத்தில் ஒரு வைல்டு கார்டு. அது எப்படி நடந்ததுன்னா இப்போ நடந்த மாதிரியே, அதாவது மூணு ஃபைனலிஸ்ட்டு சேரில் உட்காந்துருக்காங்க. 5 சேர் இருக்குது, 3 ஃபைனலிஸ்ட் உட்காந்துருக்காங்க. அப்போ யார் உட்காந்துருந்தாங்கன்னா போன சீசனில் அபிஜித், அருணா, பூஜா இந்த 3 பேர் தான் ஃபைனலிஸ்ட்டாக உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா VIGNESH, vaishnavi, JOHN JEROME 3 பேரும் உட்கார போகிறாங்க. ஸோ இந்த 3 பேர் உட்காந்துருப்பாங்க. இன்னும் 2 பேரை செலக்ட் பண்ணணும். அந்த 2 பேரில் எப்படின்னா ஒரு ஆளை வந்து போன முறை என்ன பண்ணாங்கன்னா ஜட்ஜை செலக்ட் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஆளை ஃபோர்த்து கண்டஸ்டண்ட்டை, ஃபிஃப்த்து கண்டஸ்டண்ட்டை ஆடியன்ஸ் செலக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த முறை எப்படி பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரில. டாப் 15லேயே கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது டாப் 15 அதை கொண்டு வந்தாங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். டாப் 15 கொண்டு வராங்களா இல்லை டாப் 18 கொண்டு வராங்களான்னு எனக்கு தெரில. ஏன்னா 3 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க, அவங்க காம்படிஷனில் கிடையாது. 3 பேர் டைரெக்டாக ஃபைனலுக்கே போயிட்டாங்க. இனிமேல் அவங்க வந்து ஃபைனலில் பாடுனா போதுமானது. அதுக்கு முன்னாடி பாடுறதெல்லாம் ரசிகர்களுக்காக பாடுறது தான். அது வந்து காம்படிட்டிவ் ரவுண்டாக இருக்காது. அதாவது விக்னேஷோ வைஷ்ணவியோ ஜான் ஜெரோமோ என்ன பாடுனாலும் அது வந்து போட்டி பாட்டாக இருக்காது. அது ரசிகர்களுக்காக பாடுற பாட்டாக தான் இருக்கும். அவங்க ஃபைனலில் தான் இனிமேல் மோத போகிறாங்க அந்த 3 பேரும். ஸோ அப்படி அந்த 3 பேரை மைனஸ் பண்ணிட்டோம்னா டாப் 18 கண்டஸ்டண்ட்டை வைல்டு கார்டில் அவங்க அனுமதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னும் 15 பேர் உள்ளே வருவாங்க. அதாவது உள்ளே இருக்கிறவங்கள சேர்த்து நான் சொல்கிறேன். 7 பேர் உள்ளே இருப்பாங்க பேலன்ஸு. அதை தவிர வந்து 8 பேர் டாப் 18ங்கிறப்ப அதை 8 பேரை உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ மொத்தம் 15 பேருக்கு இந்த போட்டி நடக்கும். போன வருஷம் நடந்த மாதிரியே நடந்தால் நான் சொல்கிறது, இப்போ அவங்க மாற்றினாலும் மாற்றலாம். ஏன்னா இப்போ இந்த தன்ஷீரா அவங்க உள்ளே வரணும், நம்ம இவர் உள்ளே வரணும், அருண் என்ஆர்கே உள்ளே வரணும்.
விக்ரம் உள்ளே வரணும். ஸோ இந்த மாதிரி புதுக்கோட்டை காளிதாஸு எல்லாத்தையும் உள்ளே அனுப்புகிறாங்கன்னு வைப்போமே. அந்த இவர் நம்ம சூப்பராக இவர் பண்ணார் கானா பாட்டெலாம், அவர் எல்லாத்தையும் உள்ளே விட்டாங்கன்னா அது ஒரு 18 பேர் உள்ளே வராங்கன்னு வைப்போம். அதாவது 18 வரைய டாப் 18 வரைய. அப்போ ஏற்கனவே 7 பேர் உள்ளே இருக்காங்க, 3 பேர் ஃபைனலிஸ்ட், அவங்கள விட்டுறலாம். டாப் 10ல் 7 பேர் பேலன்ஸ் இருக்குது, ஒரு 8 பேர் வெளியிலேருந்து வர்றாங்க. 11 to 18 வந்தாங்கன்னா 15 பேர் இருப்பாங்க. இந்த 15 பேர்லேருந்து 2 பேர் செலக்ட் ஆகணும். எப்படின்னா ஒருத்தர் வந்து 4th finalist இந்த வாரம் செலக்ட் ஆகிடுவார், 5th ஃபைனலிஸ்ட்டாக ஆடியன்ஸ் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் ஓட்டு போட்டு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அது யார் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இப்போ ரெண்டு இவங்க இருக்காங்க. ஒன்று அப்படி பண்ணலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா வேறு மாதிரி பண்ணலாம். 6 ஃபைனலிஸ்ட்டு இந்த தடவை ஓப்பனாகவே சொல்லிடலாம். அது கடைசியில் திடீர்னு தேவா மாதிரி ஒருத்தர் வந்து சார் நான் ஒரு ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்ண விரும்புகிறேன் சார் அப்படின்னு சொல்லி 6வதா ஒருத்தர் வேணும் சார்னு சொல்கிறத விட, சர்ப்ரைஸாக சொல்கிறத விட 6 ஃபைனலிஸ்ட்டு 4 5 ஜட்ஜை செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ யார் 4 5? 2 srinidhi இருக்காங்க. ஒரு ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன், ஒரு ஸ்ரீநிதி சிவபிரகா, இன்னொரு 2 ஸ்ரீநிதி வச்சுக்கோங்க, இன்னொன்று ஜீவிதா. ஸோ இந்த 3 பேர்லேருந்து 2 பேர் செலக்ட் ஆகிடுவாங்க. பாக்கி ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணணும். அது ஒயில்டு கார்டில் உள்ளவங்களாம் இருக்கலாம், இவங்கள்லேருந்து ஒருத்தராக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி வச்சுக்கோமே, ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷ் அவங்களும் ஸ்ரீநிதி ஜீவிதாவும் செலக்ட் ஆகிடுறாங்கன்னு வச்சுப்போம் 4th 5th. இப்போ ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் மற்றவங்களோட ஓட்டிங்கில் கலந்துக்கிட்டு அவங்க ஜெயிச்சா உள்ளே வரலாம். அதே மாதிரி ஒருவேளை ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணனும் ஜீவிதாவும் 4th 5th ஆகிட்டாங்கன்னா 6th ஃபைனலிஸ்டாக ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷ் வந்து மற்றவங்களோட மோதுற மாதிரி வரும். ஸோ மற்றவங்களோட மோதி உள்ளே வர்ற மாதிரி தான் வரும். அதுதான் மெத்தடு. இப்படி தான் ஒயில்டு கார்டு நடக்கும். எனக்கு என்னமோ 6 ஃபைனலிஸ்ட் இந்த தடவை இருப்பாங்கன்னு தோணுது. அதை வந்து அவங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னா 5 5ன்னு சொல்லிட்டு 5 செலக்ட் பண்ணிவிடுவாங்க. 4th ஃபைனலிஸ்ட்டை வந்து ஜட்ஜை செலக்ட் பண்ணுவாங்க. 5th finalist ஆடியன்ஸை நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவோம். அவங்க வந்து சர்ப்ரைஸாக இந்த முறை 6 இருக்கலாம் நாங்கள் நினைக்கிறோம் அப்படி 5 பேரை நிப்பாட்டி வச்சுட்டு எப்படி மானசிய 6வது ஃபைனலிஸ்ட்டாக super singer சீசன் 8ல் உள்ளே கொண்டு வந்தாங்களோ 5 பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த தடவை நாங்கள் 4 ஜட்ஜஸ் சேர்ந்து 6வது ஒருத்தரை முடிவு பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்களோன்னு தோணுது. அப்படி பண்ணாங்கன்னா அதாவது உள்ளபடி பார்த்தா 2 ஸ்ரீநிதி ஒரு ஜீவிதா உள்ளே வந்தால் கரெக்டாக இருக்கும். 6 ஃபைனலிஸ்ட்டுங்கிறது ரொம்ப நியாயமாக இருக்கும். அதாவது VIGNESH, Vaishnavi, John Jerome, Srinidhi Ramakrishnan, Srinidhi Sriprakash, Jeevitha, இந்த 6 பேரும் செலக்ட் ஆனால் நல்லாயிருக்கும். பட் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, யாரை வெளியில் அனுப்ப போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வாரம் பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். விறுவிறுப்பாக இருக்கும். இன்னுமே நடக்கக்கூடியதெல்லாம் விறுவிறுப்பாக இருக்கும்.
சண்டே எபிசோடு முதல் பாடல் தேவா அவர்களோட இசையில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த திரைப்படம் அவ்வை சண்முகி. அதில் வந்து நம்ம ஹரிஹரன் சார் மற்றும் சுஜாதா மேடம் பாடின பாட்டு, கவிஞர் வாலி அவர்களுடைய வரிகள், காதலி காதலி காதலில் தவிக்கிறேன் ஆதலால் உன்னை அழைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு சவுத் ஆப்பிரிக்காவில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து காதலியுடைய பிரிவில் பாடக்கூடிய ஒரு பாடல். ஒரு அருமையான மெலடியை போட்டிருப்பார் தேவா. ஸோ இந்த பாடலை சஞ்சீவ் சூப்பராக பாடினார். அந்த எமோஷ்னலாக பாடினார். அந்த அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி ரொம்ப அழகாக எமோஷ்னலாக காதல் வலியை தன்னுடைய பெயினை வந்து பாட்டில் கொண்டு வந்தார். அதை வந்து தேவா சார் பாராட்டினார். எனக்கும் இந்த மாதிரி ஒரு பெயின் இருக்குது, நான் வந்து மெலடி போட மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னை கானா மியூசிக் டைரக்டர்னு முத்திரை குத்தி வச்சுருக்காங்க, அது எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். சஞ்சீவிக்கு கோல்டன் ஷவர் கிடைச்சிது. தேவா அவர்களுடைய பழைய பாடல்கள்லாம் இப்போ பெரிய ஹிட் ஆகுது. 2K kids ஜென்ஸிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருகரு கருப்பாயி பாட்டை வந்து நம்ம லின்சி பாடினாங்க. அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க, எல்லாரையும் ஆட விட்டாங்க. ஸோ அந்த பாட்டு சமீபத்தில் நடந்த கான்சர்ட்டில் உன்னிமேனெல்லாம் டான்ஸ் ஆடினாராம். தேவா சொன்னார், உன்னிமேனெல்லாம் டான்ஸ் ஆடி யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஜாலியாக சொன்னார். அனுராதா பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க இந்த பாட்டெல்லாம் போட்டால். இந்த பாட்டு ஹிட் ஆனது ரொம்ப சந்தோஷம். அதை லின்சி ரொம்ப அழகாக உள்வாங்கி பாடினீங்க, அதனால தான் இவ்வளோ தூரம் கனெக்ட் ஆச்சு. ரொம்ப சோல்ஃபுல்லாக எந்த பாட்டை கொடுத்தாலும் பிரமாதமாக பாடினீங்கன்னு லின்சிக்கு ஒரு கோல்டன் ஷவரை கொடுத்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ஸோ அடுத்ததாக ஜீவிதா ராசிதான் அல்ல ராசிதான் அப்படிங்கிற பாட்டு, ராசிதான் ராசிதான் உன் முகமே ராசிதான் என்னாசை மச்சான்லேருந்து பாடினாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க. ஸோ அவங்கள வந்து தேவா, ஷான் ரோல்டன், மனோ எல்லாம் பயங்கரமாக பாராட்டிட்டாங்க. எல்லாரும் பாராட்டினது அவங்கள குரலை தான் பாராட்டினாங்க. இது எனக்கு ஒரு பொன்மாலை பொழுது, ஜீவிதாவோட அவ்வளோ அழகான குரலை கேட்டேன்னு தேவா சொல்கிறாரு. மனோ வந்து அருமையான குரல், இந்த குரலை வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்கிறாரு. ஷான் ரோல்டன் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு உங்கள் வாய்ஸு, மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கோல்டன் ஷவரை கொடுத்து ஜீவிதாவுக்கு பாராட்டு பண்ணாங்க. ஸோ பேலன்ஸ் உள்ள பாடல்களை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இதுவே ஆல்மோஸ்ட் 8 நிமிஷத்துக்கு மேலே வந்துடுச்சு. ஸோ WILDCARD என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ அதில் எவ்வளோ யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது.